மக்களால் மக்களிடமிருந்து மக்களுக்காக Beruwala News ஊடக வலையமைப்பின் செய்தி தொகுப்பு. வாசிப்பவர் ஹாஜரா நசீம். சைக்கிளில் இலங்கையை சுற்றி வரும் கிண்ணியா வயோதிபருக்கு பேருவளையில் வரவேற்பு. இலங்கையை சைக்கிள் வண்டி மூலம் சுற்றி வந்து சாதனை படைக்கும் முயற்சியொன்றை திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதுடைய வயோதிபர் ஒருவர் மேற்கொண்டுள்ளார். கிண்ணியா ரைடர் என்று அழைக்கப்படும் முஸ்லிம் நபர் ஒருவரே இவ்வாறு ஈடுபட்டுள்ளார். ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை துவிச்சக்கர வண்டி மூலம் பயணித்து சாதனையை நிறைவேற்றவுள்ளார். திருகோணமலை மாவட்டத்திலிருந்து பயணத்தை துவங்கிய இவர் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், அனுராதபுரம், புத்தளம், கம்பஹா, கொழும்பு வழியாக வந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் முதலாம் திகதி பேருவளையை வந்தடைந்துள்ளார். இவருக்கு மக்கொனை மற்றும் பேருவளை சீனங்கோட்டை பகுதிகளில் பெரு வரவேற்பளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இரண்டாம் திகதி காலி மற்றும் மாத்தறையை நோக்கி பயணமானார். ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, அம்பாறை, மட்டக்களப்பு வழியாக மீண்டும் திருகோணமலை மாவட்டத்தை சென்றடைய உள்ளார். சீனங்கோட்டை பத்து இரத்தினக்கல் வர்த்தக சந்தை பகுதிக்கு வந்த அவருக்கு அங்கும் வரவேற்பளிக்கப்பட்டது. இப்படியான வயோதிப வயதில் சாதனை நிலைநாட்டும் கிண்ணியா ரைடருக்கு சீனா நாட்டு ரத்தினக்கல் வர்த்தகர்களும் பாராட்டினர். மேல் மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் எம் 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 அம்ஜாத், சமூக சேவையாளர்களான அஸ்வர் வஃபா உட்பட பல பிரமுகர்கள் இவரை பேருவளை சாரா மண்டபத்திலிருந்து காலி பகுதியை நோக்கி வழி அனுப்பி வைத்தனர்.